அதை கொஞ்சம் பணத்தை பெருக்கி செல்வ வளத்தை கொஞ்சம் பெருக்கிறதுக்கு உண்டான குறிப்பை வந்து கேட்டிருக்காங்க.
ம். செல்வ வளம் கொடுக்கறக்கு என்னன்னா, இப்போ நான் அப்பளே நான் சொன்ன மாதிரி இந்த பாயாசம், ஒரு பாயாசம் பண்ணி நீங்கள் வந்து பசுவுக்கு கொடுத்துட்டே வரலாம்.
பணம் பெருக.
பணம் கண்டிப்பாக பெருகும். சரிங்களா?
ம்.
மாட்டுக்கு கொடுத்துட்டு வரலாம்.
ம்.
இதே நான் சொன்ன அப்பளே சொன்ன மாதிரி இந்த தாமரை விதையில செஞ்சு கொடுக்கலாம், இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்.
ஐஸ்வர்யம் சொல்லுவாங்க.
பணம் கண்டிப்பாக பெருகும்.
சூப்பர்.
சரிங்களா? வெள்ளிக்கிழமை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க கையால பண்ணி சூடாக்கி கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் ஆற வச்சு கொடுங்க. நான் சொல்லிட்டேன்.
ம். நல்லது. Okay, super.
சரிங்க.
பாயாசம் வந்து கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
ஓகே, ரொம்ப எளிமையான குறிப்பு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து சுபிட்சமே இல்லை, வீடு வந்து அந்த ஒரு கடாட்சமா இல்லை, சுபிட்சமா இல்லை, வாழ்க்கையில வந்து ஒரு வளம் இல்லை அப்படின்னவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு குறிப்பு.
அதாவதுங்க, வீட்டில் ஒரு நிம்மதி இருந்தாதான் சுபிட்சம் கிடைக்கும்.
ம். ஓகே.
வீட்டில் நிம்மதி வேணும் அப்படின்னாலே விட்டு கொடுத்து போயிடணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணுன்னா ஆணுக்கு உண்டானவங்க யாரு? சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் காசு. இப்போ டெய்லி நம்மளுக்கு வருமானம் வேணும்னா சுக்கிரன் வேணும்.
ம்.
நம்மளுக்கு நல்ல வண்டி வேணும்னா சுக்கிரன் வேணும். நல்ல வீடு வேணும், நிம்மதியான வீடு. இப்போ முதல்லலாம் ஓட்டு வீட்டில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சிமெண்ட் ஷீட் இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு, ஆர்சி வீட்டில் இருக்கிறாங்க. நிம்மதி. இப்போ ஒரு வீட்டுக்கு போனால் இப்போது எல்லா உயிரினமும் என்ன பண்ணுதுங்க, சாயந்தரம் 6 மணி ஆனால் அதோட கூட்டுக்கு போயிடுது. அதோட கூடு நிம்மதியாக இருந்தால், இப்போ நம்ம போய் நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு வந்தோம்னா தான் அடுத்த நாள் ஒர்க்கை பண்ண முடியும் நம்மளால். அப்போது அந்த வீடுங்கிறது நம்ம சுக்கிரன் எப்படி நல்லா இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமையும். சரிங்களா? அப்போது அந்த சுக்கிரன் நம்மளை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க? சுக்கிரன் தான் மனைவி. அப்போ அவங்களுக்கு உண்டானதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு உண்டான தேவையானதை நீங்கள் பூர்த்தி பண்ணணும்.
ம்.
சரிங்களா? அவங்கள போட்டு அடிக்கிறது, சண்டை பிடிக்கிறது, நீ தான் செய்யணும், அதெல்லாம் என்னன்னா, முதல்லலாம் பார்த்துட்டிங்கன்னா கூட்டு குடும்ப வாழ்க்கை எப்படின்னா, எல்லாரும் வேலைக்கு போவாங்க, வீட்டில் இருப்பாங்க, எல்லாத்துக்குமே விவசாய நிலம்னு இருந்துச்சு.
ம்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை செய்வாங்க. 2 மணி 4 மணியோட வேலை முடிஞ்சிடும், 7 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க.
தூங்கிடுவாங்க.
சரிங்களா? அது ஒரு காலம். இப்போ வந்து எப்படின்னா, இயந்திர இப்போ 4 பேர் சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது.
ம். ம்.
சரிங்களா? அப்போ வீட்டுக்குள்ளே சுபிட்சம் இருக்கணும் அப்படின்னா ஆணாக இருந்தால் மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கணும், பெண்ணாக இருந்தால் ஆணை நல்லபடியாக பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் நல்லா இருந்தாதான் உங்களுக்கு உண்டான வீடு, உங்களுக்கு உண்டான வளங்கள் எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா மனைவி கூட இருந்தாதான் சமுதாயம் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு அமைப்பு, ஒரு மரியாதை கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ பரவாயில்லப்பா குடும்பஸ்தன், எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் உங்களை கூப்பிடுவாங்க.
ம்.
மனைவி இல்லைன்னா அப்படியே ஒதுக்கிடுவாங்க உங்களை. அதே மாதிரி பெண்ணுக்கு அதே மாதிரி தான். சரிங்களா? சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் விட்டு கொடுத்து போயிடணும். சரிங்களா? விட்டு கொடுத்து போயிடணும். அடிக்கடி உங்களால் முடிஞ்ச சர்ப்ரைஸை அவங்களுக்கு பண்ணிகிட்டே இருக்கணும். எதிர்பார்க்காத நேரம் உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு வாங்கி கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க. அம்மா நான் இருக்கம்மா, உனக்கு நான் கடைசி வரைக்கும் சம்பாதிச்சு போடுவேம்மா, உன்னை நல்லா பார்த்துப்பம்மா, உங்கள் வீட்டில் இருந்தால் விட நல்லா பார்த்துப்பேன், உன்னை நான் படிக்க வைக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு உண்டான ஒரு நிம்மதியை கொடுங்க, சுபிட்சம் தானாக வரும். அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு குங்குமம் வாங்கி, சரிங்களா, வியாழக்கிழமை குங்குமம் வாங்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் அம்மன் கோயிலில் கொடுக்கணும்.
ம்.
யார் கொடுக்கணும்? அந்த வீட்டு அம்மா கொடுக்கணும். கணவன் மனைவி 2 பேரும் போய் கொடுத்துட்டு வர்றது நல்லது.
சேர்ந்து போய் கொடுத்தா நல்லது. ம்.
சரிங்களா? இதை பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா இவங்களுக்கு உண்டான சுபிட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். கோயிலுக்குன்னு போகும்போது தம்பதியாக போங்க, தம்பதியாக போங்க. ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா எங்காவது அடிக்கடி சுற்றுலா, கோயில் இல்லாத இடங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணுற காசு திரும்பி வந்துடும் உங்களுக்கு.
நல்லது. சூப்பர்.
ஓகேவா?
நிறைய குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து 11வது கேள்வி, பொருளாதாரம் முன்னேற்றமே இல்லை. பொருளாதாரம் வந்து வீட்டில் அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது, முன்னேற்றம் தொழிலாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னேற்றம் இல்லைன்னா என்ன இது பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க பரிகாரம்.